News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், பீகாரோட எலெக்ஷன் முடிஞ்சது, முடிஞ்சபடியா ரிசல்ட்டும் வந்துருச்சு, பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க. பீகார்ல பிஜேபி பெண்களை நோக்கியே ஒரு ஒரு ப்ளே பண்றதாகவும் அந்த எலெக்ஷனோட டாக்டிக்ஸ் எல்லாம் பெண்களை நோக்கியே இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்ததே சார்.
அதாவது கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, எஸ்ஐஆர் அப்படின்ற இந்த வாக்காளர் தீவிர திருத்தம் இது மூலமாக தான் வந்து பிஜேபி வந்து பீகாரில் ஜெயிக்க போகுது அப்படின்னு இவங்க முடிவு பண்ணியிருந்தாங்க. அது ஒரு கார்டு மட்டும்தான். அந்த ஒரு கார்டை காம் காமிக்கிறாங்க அவங்க. கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸ்டர்ன் பீகார் ஃபுல்லாக ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் முஸ்லீம் இருக்கக்கூடிய ஏரியா. எவ்வளோ பேர்? ஃபார்ட்டி பர்சன்ட் முஸ்லீம் இருக்கக்கூடிய ஏரியா. அந்த ஏரியா ஃபுல்லாக பிஜேபி ஜெயிக்குது. எப்படின்னா அங்கே வந்து முஸ்லீம்ஸை வந்து வாக்காளர் பட்டியலேருந்து அவங்க வெளியேற்றினாங்க. அது ஒரு காரணம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது சென்னையில் சு உதாரணத்துக்கு சோழிங்கநல்லூர்னு வச்சுக்கோங்க. அங்கே ரெண்டு பேக்கெட்டில் நாற்பதாயிரம் ஓட்டு நாற்பதாயிரம் ஓட்டு இருக்குது. ஒன்று வந்து கண்ணகி நகர், இன்னொன்று வந்து செம்மஞ்சேரி. இந்த ரெண்டு ஏரியாவை வந்து இவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றது இன்றைக்கி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட ரிப்போர்ட்டு. இந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்க, செம்மஞ்சேரியில் நிறைய வாக்குகள் வந்து காணாமல் போகுது அப்படின்ற மாதிரி. இது ரெண்டுமே டிஎம்கேவுடைய பேக்கெட்டான ஏரியா. சென்னை நகர தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து பெரிய அளவுக்கு மைக்ரேட் ஆகி இருக்கக்கூடிய ஏரியா தான் செம்மஞ்சேரியும் கண்ணகி நகர். இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை ரிமூவல் பண்ணுறாங்க. அதுக்கு அவங்க செல் சொல்லக்கூடிய ரீசன் என்னென்னா, பீகாரில் என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டில் யார் எங்கே இருந்தீங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சில் எங்கே இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதில் வந்து மேட்சிங் இல்லை, எங்கே இருந்தீங்கன்னு சொல்கிறதுக்கும் இப்போ சொல்கிறதுக்கும் மேட்சிங் இல்லை. அதே மாதிரி நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்ட், எந்த ரெக்கார்டும் இல்லை அப்படின்றது தான் இவங்க. இதை வந்து நீங்கள் எந்த கோர்ட்டில் போய் கூட சேலஞ்ச் பண்ண முடியாது, அவங்க எலிமினேட் பண்ணிவிடுவாங்க. இந்த எஸ்ஐஆர் மெத்தடை மட்டும் வச்சு தான் அவங்க பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தாங்க. அதுக்கு எதிராக வந்து ராகுல் காந்தி பயங்கரமாக கூச்சல் போட்டார். எதிர்கட்சிகள்லாம் கூச்சல் போட்டது. மக்கள் வந்து கூச்சல் போடுற யாரையும் விரும்புறதில்ல. திருடன் திருடன் திருடன்னு நீ கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உன்னை வந்து விரும்புவாங்களா? இல்லை. திருடனை யார் பிடிக்கிறா அவங்கள தான் வந்து விரும்புவாங்க. அந்த மாதிரி ராகுல் காந்தியுடைய அந்த பிரச்சாரம் வந்து எடுபடல. அதுக்கு பதில் வந்து அவங்க அதை வச்சுக்கிட்டு இதை இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, ஓட்சோரி ஓட்சோரின்னு இவங்க வராங்கன்றதுனால அவங்க வந்து அதுக்கு அடுத்தது பண்ணது தான் சூப்பர். அதுதான் வந்து இப்போ ஒர்க் அவுட் ஆகிருக்கு. என்னென்னா ஒன்றரை கோடி பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய். அது வந்து பிரதமர் மோடியை இனாகரேட் பண்ணுறார். ஒன்றரை கோடி பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபா. அதை வந்து கொடுத்து முடித்த அப்புறம் தான் எலெக்ஷன் டேட்டே அனௌன்ஸ் பண்ணுறோம். இது வந்து ஒன்றரை கோடி பெண்கள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு forty percent of the population அவங்களுக்கு. அதே மாதிரி டேப்லெட்ஸ், டேப்லெட்ஸ்னால் செல்ஃபோன் மாதிரி வருது பாருங்க, பெரிய டேப்லெட், அது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். ஸ்மார்ட் ஃபோன் பத்தாயிரம் ரூபாய். மாதிரி நிறைய கிட்டத்தட்ட நீங்கள் கவுண்ட் பண்ணிங்கன்னா பீகாரில் வந்து அவங்க கொடுத்துருக்கிற தொகைகளே மட்டும் அரசாங்க செலவில் இந்த எலெக்ஷன் இயரில் கொடுத்த தொகை மட்டும் மூவாயிரம் கோடி ரூபாய். அப்போது அந்த பெண்கள் வந்து வாங்கின பத்தாயிரத்துக்கு விசுவாசமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இதுதான் பெண்கள்கிட்ட இவங்க பண்ண ஆப்ரேஷன்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இருபது வருஷமா நிதிஷ்குமார் அவரே ஜெயிச்சுட்டு வராரே சார். இது எந்த அடிப்படையில் இவங்க இப்படி இருபது வருஷமா ஒரு ஆளை இப்படி தக்க வச்சுட்டே இருக்காங்க சார்?
இல்லை, இப்போ நிதிஷ்குமாரை விட பிஜேபி அதிக இடங்களில் ஜெயிச்சிருச்சு. இப்போ கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நிதிஷ்குமார் வந்து நான் சிஎம்னு சொல்லவே முடியாது, என்னை சிஎம் ஆக்கலைன்னு சொல்லிட்டு அவர் வந்து எம்பிக்கள் ஆதரவு கொடுக்குறாரு மத்திய அரசுக்கு, அதையும் அவரால் வாபஸ் வாங்க முடியாது. ஸோ நிதிஷ்குமார் வந்து பிக்சர்லேயே கிடையாது, டோட்டலாக அவர் பிக்சரை விட்டு தூக்கிட்டு பிஜேபி தான் வந்து அதிகமாக ஜெயிச்சிருக்கு. இந்த முறை பிஜேபியோடைய கவர்மெண்ட் தான் வரும், நிதிஷ்குமார் கவர்மெண்ட் வருமான்றது சந்தேகம்தான் இந்த அளவுக்கு. இது வந்து இவங்க ரொம்ப மோசமாக போயிருக்காங்க. யாரு நம்ம காங்கிரஸ் இந்தியா கூட்டணி ரொம்ப ஒர்ஸ்ட்டாக அவங்க போயிருக்காங்க. லாஸ்ட்டு டேலி பார்த்திங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப அலாமிங்காக இருக்குது. லாஸ்ட்டு டேலிங்க வந்து இரநூத்தி பத்து என்டிஏ, இருபத்தி ஏழு ரெண்டு. இவரு கூட அமித்ஷா கூட நூற்றி எழுபது சீட் தான் ஜெயிப்போன்னாங்க. ஆனால் அதை தாண்டி இரநூத்தி பத்து சீட்டுக்கு இவங்க ஜெயிச்சிருக்காங்க. இருபது வருஷமாக ஒரு கவர்மெண்ட் இருக்குன்னா ஆன்டி இன்கம்பன்சி எவ்வளோ இருக்கும்? பீகாரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் வந்து பீகாரில் வாழ முடியலன்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து தமிழ்நாடு மாதிரி மாநிலங்களுக்கு மைக்ரேட் ஆகி அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே வாழவே முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த அளவுக்கு சம்பளம் கம்மி, வேலை அவர்கள் அதிகம், ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அது இல்லாமல் நீங்கள் யாதவ் கம்யூனிட்டின்ற ஒரு கம்யூனிட்டி தான் டாமினண்ட்டு. லாலு பிரசாத் யாதவ் தான் யாதவ் கம்யூனிட்டியோட ரெப்ரசன்டேட்டிவ். அவங்க வந்து பாமகவோட பத்து மடங்கு பாமக. அவங்க அவங்கக்கிட்ட இல்லாத துப்பாக்கி இல்லை, ஆயுதம் இல்லை, இல் செல்வாக்கு இல்லை, நிலங்கள் இல்லை, அது மாதிரிலாம் இல்லை. அவங்களுக்கு நல்லா தெரியும், யாதவ் கம்யூனிட்டி வந்து லாலு பிரசாத் யாதவுக்கும் தேஜஸ்வி யாதவுக்கும் ஓட்டு போடுவாங்க. அது எப்படி முறியடிக்குது? அதுதான் பிஜேபியுடைய ஒர்க் அவுட்டு. பிஜேபி வந்து எஸ்ஐஆர், அது வாக்காளர் தீவிர சீர்திருத்தம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி இலவசங்கள் கொடுக்கறது, இப்படி ஸ்ட்ரக்சர். அது இல்லாமல் சாதிகளை வந்து உள்ளுக்குள்ளேயே போயிட்டு சாதி தான் இந்தியா, அதுவும் பீகார் வந்து சாதி தான் இந்தியா. திடீர்னு கர்பூரி தாக்கூர் அப்படின்னு ஒரு ஒருத்தரை வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு ப்ரைஸ் பண்ணுறார் மோடி. அவர் ஏன் ப்ரைஸ் பண்ணுறார், எப்படி ப்ரைஸ் பண்ணுறார் அப்படின்றது வந்து அதுக்கு அடுத்த விஷயங்கள் தான். ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே எல்லா எந்தெந்த விஷயங்கள் அவைலபிளோ அந்தந்த விஷயங்களை வந்து பிஜேபி வந்து யூஸ் பண்ணுறது. பிஜேபியுடைய ஒர்க்கிங் மெக்கானிசம் வந்து ஹேட்ஸ் ஆஃப். அவங்களால எதை வேணால் அவங்களால பண்ண முடியும் அப்படின்றது தான் பிஜேபியுடைய ஒர்க்கிங் மெக்கானிசம். அந்த ஒர்க்கிங் மெக்கானிசத்துக்குள்ளே இந்த இருபது வருஷ ஆட்சி அதிருப்தி இதெல்லாமே தூக்கி போச்சு. இளைஞர்களுடைய வாக்குகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுற அந்த இளைஞர்கள் வேலையில்லா திண்டாட்டத்தால் ரொம்ப மோசமாக வா பாதிக்கப்படக்கூடிய இளைஞர்களுடைய வாக்குகள் எல்லாமே நம்ம லாலு பிரசாத் யாதவோடைய ஆர்ஜேடி, தேஜஸ்வி யாதவோட ஆர்ஜேடி கட்சிக்கு தான் இருந்தது. ஆனால் பெண்கள் வாக்குகள் அப்படியே என் மாசா வந்து பிஜேபிக்கும் நிதிஷ்குமாருக்கும் வந்தது. அதுலேயும் குறிப்பாக பிஜேபி தான். பிஜேபி வந்து நிதிஷ்குமாரோட கூட்டணி வைக்கிது, அதுக்கப்புறம் அவங்க தனியாக மேலே வராங்க அவங்க. ஸோ இந்த மெக்கானிசம் வந்து இந்த இருபது வருஷ ஆட்சியுடைய அதிருப்தியை சாப்பிட்டுச்சு.
சார், இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் அந்த எஸ்ஐஆர் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்தாரு. எடுத்துட்டு வந்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணியும் பீகார்ல பிஜேபி ஜெயிச்சிருக்கே சார், எப்படி அது?
அதான் அவர் பண்ணார். ஆனால் அங்கே என்ன விஷயம் நடக்குது அப்படின்றத வந்து கண்காணிக்கிறதுக்கான மெக்கானிசம் இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் வந்து பண்ணுறாங்க, எஸ்ஐஆர் ஃபார்ம்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. அதை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கும் திமுக கிட்டேயும் பெரிய அளவுக்கு மெக்கானிசம் இல்லை. திமுக வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துது, எஸ்ஐஆருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துது. திமுக தொண்டர்கள் மூலமாகவும், ஏன்னா வில்லே அதை செய்யக்கூடிய block level officer, booth level officers எல்லாமே அரசு ஊழியர்கள், அவங்க மூலமாக தான் பண்ணுறாங்க. பட் அதில் வந்து நீ வரக்கூடிய லிஸ்ட்டை சேர்க்கிறதா வானாமான்ற மெத்தட் வந்து அதை வந்து அதுக்கு ஒரு தனி அதிகாரி இருக்காங்க, ரைட்டுங்களா? அவங்க தான் வந்து முடிவு பண்ணுறாங்க. அவங்க தான் தேர்தல் ஆணைய அதிகாரிகள், அவங்க தான். இப்போது ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயே. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய தொழிலாளர்கள். அவங்கள எல்லாரையும் இப்போது அவங்க வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து கொண்டு வந்துடுவாங்க. பிஜேபி வந்து ஜெயிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து சாதாரணமாக ஜெயிக்காது. அவங்களோட வட இந்திய தொழிலாளர்களுடைய வாக்கு மூலமாக தான் அவங்க வந்து ஜெயிப்பாங்க. அதுக்கான மெக்கானிசத்தை அவங்க டெவலப் பண்ணுறாங்க. எஸ்ஐஆர்ன்றது வந்து ரொம்ப டீப்பான ஒரு சப்ஜெக்டு. எஸ்ஐஆர் மூலமாக என்ன பண்ண முடியுன்றது தான் பீகார் தேர்தல் வந்து ஒரு எடுத்துக்காட்டு. ஸோ நீங்கள் வந்து சும்மா பிரச்சாரம் பண்ணுறது மூலமாலாம் அது ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டாலும் அது வந்து நிற்கலை. சுப்ரீம் கோர்ட்டே அவங்க கையில் தான் இருக்குது. இந்திய தேர்தல் ஆணையம் யார் கையில் இருக்குது? பிஜேபி கையில் இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரே கவர்மெண்ட், இந்தியா முழுக்க ஒரே கவர்மெண்ட் வந்து கொண்டு வரணுன்ற அவங்களுடைய ஏம் இருக்குது இல்லைங்களா? ஒரு காலத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி தான் இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்கள்லேயும் இருந்தது, மத்தியிலையும் இருந்தது. அதே மாதிரி பிஜேபி ஆட்சியை வந்து கொண்டு வருவதற்கான மெக்கானிசத்துக்காக அவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து தன்னிச்சையாகவே பீகார்ல நின்று போட்டி போட்டிருக்காரு. ஸோ இவ்வளோ விஷயம் நடந்து அவர் தன்னிச்சையா தைரியமா நின்று போட்டி போட்டிருக்காரு சார், அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்து விஜயுடைய குரு தானே அவர், ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட குரு. அவர் வந்து அவர் போட்டி போட்டது வந்து பார்த்திங்கன்னா அவர் பிராமின், அவர் வந்து செக்யூலரு. இந்த பிராமின்னு, செக்யூலரு, இன்டலெக்சுவல் ஓட்டு, உயர் ஜாதி ஓட்டு, இது எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து தேஜஸ்வி யாதவுக்கு எதிராக பிரிச்சிட்டார். தேஜஸ்வி யாதவுக்கு போக வேண்டிய ஓட்டுகளை அவர் பிரிச்சிட்டார். அதனால் பெனிஃபிட் அடைஞ்சது யார்? பிஜேபி. இவர் ஜீரோ. மிகப்பெரிய வியூக அமைப்பாளராக இருந்தாலும் அவர் வாழ்க்கை ஃபுல்லாக வந்து ஜெயிக்கிற குதிரை மேலே தான் அவர் வந்து பெட்டு கட்டியிருக்கார். அது மம்தாவாகட்டும், திமுக ஆகட்டும், எல்லாமே வந்து ஜெயிக்கிற குதி குதிரைகள் மேலே தான் அவர் பெட்டு கட்டியிருக்காரு. இது மூலமாக தே பிரசாந்த் கிஷோர் வந்து மிகப்பெரிய பொய்யர், அவரால் ஒன்றும் பண்ண முடியாதுன்றது வந்து இந்த தேர்தலில் நிரூபணமாயிருக்கு.
சார், எல்லா இடத்துலையுமே காங்கிரஸோட கூட்டணி இருந்துகிட்டே இருக்கு. ஆனா காங்கிரஸ் கூட்டணியில இருக்கிற கட்சிகள்லாம் வந்து தொடர்ந்து தோல்வி சந்திச்சுட்டு வருதே சார், இது எப்படி?
காங்கிரஸ் வந்து கூட்டணியில் இருந்தது. ஆனால் கூட்டணி கூட்டணியாகவே இல்லையே. அவங்க அவங்க வந்து கூட்டணிக்குள்ளே குழப்பத்தை வந்து நிறைய பண்ணாங்க. இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து திமுகவோட காங்கிரஸ் வந்து கூட்டணியில் இருக்குது. காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய கரூர் எம்பியும் சசிகாந்த் செந்திலும் எல்லாருமே வந்து அழகிரியும் கே எஸ் அழகிரியும் கிரீஷ் ஜுடங்கர், இவங்க இந்த நாலு பேர் என்ன பண்ணுறாங்க, தீம் நாங்கள் வந்து விஜயோட லைனில் இருக்கோம், விஜயோட நாங்கள் போக போகிறோம், விஜய் வந்து விஜயோட நாங்கள் கூட்டணி அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வலுவாக இருக்குது அப்படின்னு கூட்டணின்னு சொல்ல போகிற திமுக வந்து வீக்கெண்ட் பண்ணுறாங்க.
ரைட்டுங்களா? இந்த கூட்டு இந்த பேச்சுவார்த்தைகள் மூலமாக வீக்கன் பண்ணுறாங்க. ஸோ இந்த செய்திகள் மூலமாக வீக்கன் பண்ணுறாங்க. இது இப்போது காங்கிரஸுக்கு தேவையா? பத்து சீட்டு எம்பி சீட்டு ஜெயிச்சு கொடுத்த கட்சி வந்து இந்தியாவிலே காங்கிரஸ் வந்து பத்து சீட்டு ஜெயித்த மாநிலம் தமிழ்நாடு, கேரளா கூட கிடையாது. அந்த அளவுக்கு ஜெயிச்சு கொடுத்த ஒரு டீமை இவங்க முதுகில் குத்துறாங்க. காங்கிரஸ் வந்து இன்னும் திருந்தவே கிடையாது. அவங்க வந்து ஆக்டிவான politics இல், சரியான politics இல் அவங்க ஈடுபடவே இல்லை. அங்கே வந்து மிகப்பெரிய குழப்பத்தை வந்து அவங்க உருவாக்கி ஆர்ஜேடி கூட்டணி வலுவான கூட்டணி இல்லைன்ற ஒரு இமேஜை வந்து காங்கிரஸ் அங்கே வந்து ஸ்ப்ரெட் பண்ணாங்க. அதனால தான் இந்த தோல்விக்கு காரணம். அது ஒரு முக்கியமான காரணம்.
சார், இப்போ பீகார்ல ஒரு செட் ஆஃப் எலெக்ஷன்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இந்த சவுத் சைடில் எலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த நேரத்தில் பீகாரோட எலெக்ஷன் வந்து எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை வந்து தமிழ்நாட்டில் கொடுக்கும் சார்?
நீங்கள் பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய பிஜேபி லீடர்ஸும் மற்றவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, பீகார் மாதிரியே தமிழ்நாட்டிலையும் வந்து இவங்க பண்ணுவாங்க, ஃபுல்லாக இவங்க வந்து இறங்கி பண்ணுவாங்க. அதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பீகார் எலெக்ஷன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் என்ன பாடம் கற்றுக் கொடுக்குதுன்னா, அதிமுகவுக்கு ஒரு பாடம். நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சிங்கன்னா நிதிஷ்குமார் கதிக்கு தான் எடப்பாடி ஆளாவார். ஒரு காலகட்டத்தில் பிஜேபி தான் டாப்பில் வரும், அதிமுக வந்து நிதிஷ்குமார் மாதிரி ஃபேட் ஆகும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபி ஆட்கள் நாங்கள் வந்து ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு சீட்டு வரைக்கும் தமிழ்நாட்டில் ஜெயிப்போம். என்டிஏ கூட்டணி வந்து தமிழ்நாட்டில் நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு சீட்டு வரைக்கும் ஜெயிக்கும் அப்படின்னு. எப்படிடா ஜெயிப்பீங்க அப்படின்னு கேட்டுக்கும்போது, நாங்கள் வந்து விஜயை வந்து மிரட்டி கொண்டு வந்துடுவோம் கூட்டணிக்கு. விஜய்க்கு விஜய் விஜய் கூட இருக்க ஆதவ் அர்ஜுனாவுடைய மார்ட்டின் மேலே மட்டும் மொத்தம் முப்பத்தி ரெண்டு அமலாக்கத்துறை வழக்குகள். இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனாவுடைய செயல்பாடுனால மார்ட்டின் வந்து அங்கே ரெய்டு வாங்கிட்டு இருக்கார் பிஜேபி கிட்ட. அதனால் மார்ட்டினோட திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள்லாம் வந்து வராங்க. அதில் ஒருத்தர் கிறிஸ்தவ ஃபாதிரியார், ஒரு அம்மா வந்து திமுகவுடைய முதன்மை குடும்பத்தை சேர்ந்த ஒரு அம்மா. இவங்கெல்லாம் வந்து மார்ட்டினோட கேஸில் வராங்க. மொத்தம் முப்பத்தி ரெண்டு அமலாக்கத்துறை வழக்குகள் வந்து அவங்க மேலே இருக்குது. இதுக்காக அவங்க வந்து ஒரு டீமே போட்டிருக்காங்க. ஆர் என் ரவி தமிழ்நாட்டு கவர்னர், டி கே தேக்கா, நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், நம்ம டிவியில் தான் பேசியிருக்கோம். டிகே தேக்கான்றவர் வந்து புதுசாக போட்டு ஐபி டைரக்டராக இருந்தவர். அவர் வந்து கொண்டு வந்து போட்டு தமிழ்நாட்டில் என்னென்ன வழக்குகள் போட முடியும் அப்படின்றத போடுறாங்க. அது இல்லாமல் ரவிச்சந்திரன் இங்கே வந்து கடலூர் எஸ்பியாக இருந்தவர், ஐபியோடைய சதன் டைரக்டராக இருந்தவர், அவர் தான் அண்ணாமலைக்கு ஆதரவாளராகவும் இருந்தவர். அவர் வந்து இப்போது நேஷ்னல் செக்யூரிட்டியில் முக்கியமான பதவியில் இருக்கார். R N Ravi, T K Deka plus Ravichandran plus N S A, ரைட்டுங்களா? இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமான ஆட்கள்லாம் கிடையாது. இவங்கள வச்சு இனிமேல் போட்டு ஆப்ரேஷன்ஸை வந்து தொடங்குவாங்க. முப்பத்தி ரெண்டு கேஸ் இருக்குது மார்ட்டின் மேலே. மார்ட்டினை வந்து பிடிச்சி உழுக்கும்போது ஆதவ் அர்ஜுனா வந்து கண்டிப்பாக ஒன்று வெளியே தவெக விட்டு வெளியில் போகணும், இல்லை வந்து உள்ளே வரணும். அது இல்லாமல் விஜய் மேலே இருக்கக்கூடிய கேசஸ் இருக்குது, income tax case plus Karur C B I cases. இதை வச்சு விஜயை வந்து டோட்டலாக மிரட்டி உள்ளே கொண்டு வந்துடுவாங்க, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் எடப்பாடி இருக்கார். எடப்பாடியை வந்து கம்ப்ளீட்டாக மிரட்டி மற்ற இவங்கள எல்லாரையும் ஒன்று சேர்க்கறதுக்கான, அதிமுகவில் பிரிந்து சென்றவர்கள்ன்ற மாதிரி இருக்கக்கூடிய டீமெல்லாம் ஒன்றா சேர்க்கறதுக்கான ஒரு முயற்சி என்பது நடக்கும். அந்த டீம் எல்லாமே வந்து பிஜேபி கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய டீமாக இருக்கும், ரைட்டுங்களா? எதிர்கால பிஜேபியோட வளர்ச்சிக்கு அதிமுகவில் எடப்பாடியை எதிர்த்து பிரிஞ்ச டீம் தான் வந்து உதவும். அந்த மாதிரி ஒரு டீமை வந்து அவங்க ரெடி பண்ணுறாங்க. விஜயை மிரட்டி அலையன்ஸுக்கு கொண்டு வராங்க. எஸ்ஐஆரை வந்து சீரியஸாக கொண்டு போயிட்டு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தில் வந்து வட இந்தியர்கள் எல்லாரையும் உள்ளே சேர்க்குறாங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம்டு விஷயத்தை மெஷினை வந்து பிஜேபி வந்து தமிழ்நாட்டுக்கு அமுல்படுத்த போது பீகாரில் அவங்க வெற்றி பெற்ற அந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து ஜெயிச்சதுனால தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த வேலைகள் எல்லாத்தையுமே அவங்க செய்ய தயாராக இருக்காங்க. தேவைப்பட்டால் மத்திய அரசுலேருந்து நேரடியாக பெண்களுக்கு உதவி செய்யக்கூடிய வேலையும் அவங்க வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி மத்திய அரசுலேருந்து உதவி பண்ணுற மாதிரி ஒரு இப்போ ஒரு மூவாயிரம் கோடியை வந்து அங்கே கொடுத்தாங்க அப்படின்னா, இங்கே ஒரு மூவாயிரம் கோடியை வந்து மத்திய அரசுலேருந்து நேரடியாக உபயோக பெண்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கான விஷயங்களுக்காக அவங்க செயல்படக்கூடும். இப்போ திமுகவுடைய வலு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் மத்தியில் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த உரிமை தொகை ப்ளஸ் வந்து பஸ்ஸு ஃப்ரீ அப்படின்றது வந்து வருடக்கணக்கில் அவங்க வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து திமுகவுடைய ஒரு வலுவாக இருக்குது. அந்த வலுவை உடைக்கிறதுக்கு மத்திய அரசு மூலமாக என்ன நிதி உதவி நேரடியாக பெண்களுக்கு தர முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானிங் இருக்குது. விஜயை பற்றின ஒரு பிளானிங் இருக்குது. எடப்பாடி கட்சியில் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு ஒரு பிளானிங் இருக்குது. இந்த மாதிரி பிளானிங்லாம் வச்சுக்கிட்டு அதிமுக, பாஜக, தவெக இந்த மூணும் சேர்ந்து நின்று பெரிய அளவுக்கு வரும். இதில் அவங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு சீட்டு வந்து பிஜேபி ஜெயிக்குன்றது அவங்களுடைய கால்குலேஷன். இதில் தவெக வந்து பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஜீரோ ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரி ஒரு மெக்கானிசத்துக்குள்ளே அவங்க போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இவங்களுடைய பிளானிங் வந்து இனிமேல் போட்டு தமிழ்நாட்டில் ரொம்ப சிவியராக இருக்கும், ரொம்ப சீரியஸாக இருப்பாங்க அவங்க. அந்த எலெக்ஷன் மெக்கானிசத்தில் வந்து பீகாரில் அவங்க பண்ண மாதிரி இங்கேயும் பண்ண முடியுமான்றதை சீரியஸாக முயற்சி பண்ணுவாங்க. பீகாரில் அவங்க வெற்றி அடைஞ்ச மாதிரி தமிழ்நாட்டிலையும் வெற்றி அடைவதற்கான எல்லா முயற்சிகளையும் பண்ணுவாங்க. இதில் வந்து அமலாக்கத்துறை, சிபிஐ, என்ஃபோர்ஸ்மெண்ட்டு இதெல்லாம் வச்சு இப்போ மார்ட்டின் குடும்பத்தை மிரட்டுற மாதிரி அவங்க வந்து திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய விவிஐபிக்களையும் மிரட்டுவாங்க. அதுக்காக தான் இவர் வந்து போன மாதமே இங்கே வந்துட்டார். டிகே தேக்கா வந்து இங்கே ஒரு பெரிய சீக்ரெட் மீட்டிங்லாம் கண்டக்ட் பண்ணி எப்படிலாம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க மெக்கானிசத்தெல்லாம் ரெடி பண்ணிட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. அதில் ஒன்று தான் இப்போ வந்து இந்த காங்கிரஸோட தவெக போகுதுன்னு சொல்லிட்டு க திமுக கூட்டணி உடையுதுன்னு பண்ணக்கூடிய ஒரு பிரச்சாரம். இந்த பிரச்சாரம் உண்மையிலேயே நடக்கலைங்க, அந்த வேலைகள்லாம் நடக்கலை. ஆனால் அந்த பிரச்சாரம் என்பது வலுவாக நடக்குது. ஜோதிமணி வந்து அதுக்கு ஹெட் பண்ணுறாங்க, சசிகாந்த் செந்தில் வந்து அதுக்கு ஹெட் பண்ணுறாரு. அதுக்கான வேலைகள் எல்லாத்தையுமே பார்த்து ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. இது ஒரு பிரச்சாரம் ப்ளஸ் தவெக மேலே இருக்கக்கூடிய நெருக்குதல், விஜய் மேலே இருக்கக்கூடிய நெருக்குதல், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மேலே இருக்கக்கூடிய நெருக்குதல், எடப்பாடி மேலே வைக்கக்கூடிய நெருக்குதல், திமுக மேலே எடுக்கக்கூடிய அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ இவற்றை வச்சு திமுக மேலே தொடுக்கக்கூடிய தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேப்பட்டு ஒரு கம்ப்ளீட் ஃபோக்கஸ் வந்து தமிழ்நாட்டு மேலே தான் அவங்க செலுத்த போகிறாங்க அப்படின்றது தான் நமக்கு கிடைக்கிற தகவல்கள் தெரிவிக்குது.
ஓகே சார், பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.